Welcome to Manju's Kitchen. இன்னைக்கு பழ ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் அஞ்சாறு வாழைப்பழத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா மசிச்சாச்சு. இதோட கொஞ்சமாக மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கலாம். கருப்பு பச்சை ரெண்டையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸ் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மூணு தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட கொஞ்சமாக சர்பத்து சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், பழ ஜூஸ் சூப்பராக ரெடியாகியாச்சு. இந்த சம்மர் டைமில் அடிக்கடி செஞ்சு குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.